காசா மற்றும் லெபனான் மீதான தாக்குதல்கள் அதிகரித்துள்ள நிலையில் அப்பாவி உயிர்கள் காவு கொள்ளப்படும் சந்தர்ப்பங்கள் அதிகரித்துள்ளன. இந்த தாக்குதலுக்கு பழிதீர்க்கும் நடவடிக்கைகளை ஈரான் ஆதரவு ஹவுதிகள் செங்கடலில் அரங்கேற்றி வருகின்றனர். அந்த வகையில் செங்கடல் மற்றும் அரபிக்கடலில் அமெரிக்காவிற்கு எதிராக 2 தாக்குதல்களை நடாத்தியுள்ளதாக ஜேமனின் ஹவுதி கிளர்ச்சி குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை ஹவுதி செய்தி தொடர்பாளர் யாஹ்யா சாரி தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் வெளியிட்டுள்ளார். அதன்போது அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலான USS Abraham லிங்கனை அரபிக்கடலில் குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் குறிவைத்து தாக்கியதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் செங்கடலில் உள்ள 2 அமெரிக்க நாசகார கப்பல்களை பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்கி சிதைத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் காசா மற்றும் லெபனான் மீதான அமெரிக்க ஆதரவு போர்கள் முடிவடையும் வரை இந்த தாக்குதல்கள் நிறுத்தப்படாது என்று ஷாரி எச்சரித்துள்ளார். எவ்வாறாயினும் ஹவுதிகளின் இந்த தாக்குதல் அறிவிப்பை தொடர்ந்து அமெரிக்க தரப்பில் இருந்து இதுவரை எந்த தகவல்களும் தெரிவிக்கப்படவில்லை. இதேவேளை லெபனானின் ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள் மீது தொடர்ந்து தாக்குதல்கள் நடத்தப்படும் என்று இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இஸ்ரேல் ஹாட்ஸ் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ராணுவத்திற்கும் லெபனானின் ஹிஸ்புல்லா தீவிரவாதிகளுக்கும் இடையே போர் நடைபெற்று வருகின்றது. கடந்த திங்கட்கிழமை ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள் இஸ்ரேல் பகுதிகளை குறிவைத்து 165 ஏவுகணைகளை வீசினர். இதில் பெரும்பாலான ஏவுகணைகளை இஸ்ரேல் ராணுவம் நடுவானில் அளித்தது. சில ஏவுகணைகள் இஸ்ரேலின் பினா நகரில் விழுந்தன. இதில் 7 பேர் படுகாயமடைந்தனர். இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் ராணுவம் நேற்று அதிகாலை முதல் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் அதிதீவிர தாக்குதலை நடாத்தி வருகிறது. இஸ்ரேல் போர் விமானங்கள் மற்றும் ட்ரோன்கள் ஹிஸ்புல்லா தீவிரவாதிகளின் முகாம்களை குறிவைத்து குண்டுகளை வீசின. இதில் ஏராளமானோர் உயிரிழந்தனர். இந்த சூழலில் இஸ்ரேல் ராணுவத்திற்கும் ஹிஸ்புல்லா தீவிரவாதிகளுக்கும் இடையே போர் நிறுத்த உடன்பாடு எட்டப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகின. இது குறித்து இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இஸ்ரேல் ஹாட்ஸ் தெரிவிக்கையில், போர் நிறுத்தம் தொடர்பாக ஹிஸ்புல்லா தீவிரவாதிகளுடன் அதிகாரப்பூர்வமாக பேச்சுவார்த்தை நடாத்தப்படவில்லை. இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த மாட்டோம், ஆயுதங்களை கடத்த மாட்டோம் என்று ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள் உறுதியளிக்க வேண்டும். வாக்குறுதி அளித்தால் மட்டும் போதாது, அந்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும். அதுவரை அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடாத்தப்படாது. ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள் மீது தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தப்படும். எங்களது முழு பலத்தோடு தாக்குதலை தொடருவோம். ஈரான் அரசுக்கு இஸ்ரேல் ராணுவத்தின் வலிமையை புரிய வைத்துள்ளோம். ஈரானின் அணு ஆயுத திட்டங்களை தகர்க்க இஸ்ரேல் உறுதி பூண்டிருக்கின்றது என்று தெரிவித்துள்ளார். ஹிஸ்புல்லாவின் ஊடக பிரிவு தலைவர் முகமது ஆரிப் கூறும்போது, போர் நிறுத்தம் தொடர்பாக இஸ்ரேலுடன் எவ்வித உடன்பாடும் எட்டப்படவில்லை. எனினும் இருதரப்பிற்கும் இடையே மூன்றாம் தரப்பு மூலம் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன என்று தெரிவித்துள்ளார்.